நம்ம இலக்கியா கார்த்திகை கண்டுபிடிக்கிற வேலையில இறங்கி கடைசியில கார்த்திகையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி காப்பாற்றவும் செய்யறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் இருந்துட்டு இது வரைக்குமே நம்ம கௌதம் தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்க பயங்கரமான கோவத்துல இருந்தாங்க. அதுவும் இலக்கியா வந்து இங்க வந்து அவங்கள காப்பாற்றும் போது என்ன புருஷன் வந்து இப்போ என்ன கடத்துறாரு, நீங்க காப்பாத்துற மாதிரி ஆக்டிங் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம இலக்கியாவுக்கு சரியான கோவம் வந்து மட்டும் இல்லாம யாரு கார்த்திக் உன்னை முதல்ல கடத்தினது, கடத்தினது யாரு, என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாம உன் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து இப்போ இப்போ அந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்துல இருந்து எல்லாத்தையுமே வந்து இப்போ இப்போ காட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து இப்போ நம்ம கார்த்திக் முழிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எஸ்எஸ்கே வந்து இப்போ தனக்கு நல்லது பண்ண போறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது வந்து இப்போ நல்லதான் பண்ணல, நிறைய வந்து இப்போ கெட்டது தான் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ புரிய வச்சதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் வந்து இப்போ அடுத்ததா இந்த அதாவது நம்ம கௌதம் வந்து இப்போ எந்த ஒரு இதுல வந்து சம்மந்தமும் கிடையாது, என்னை கடத்தினது கௌதம் இல்ல எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதமை காப்பாற்ற போறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.